மீனராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் என்ன பண்ண போறோம்? மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன பலன்களை தருகிறது? மீனராசிக்காரர்கள் ரொம்ப பாடாப்படுறீங்க இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகுனால. இந்த ராகு பயம் பண்ற வேலை இருக்கே, ஒன்று ரெண்டு கிடையாது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை, டிஸ்ட்ராக்ஷன்ஸு, எப்போ பார்த்தாலும் டென்ஷன். வாழ்க்கையில பெருசாக ஜெயிக்கணும். ஜெயிச்சவங்களோட ஒரு அரை மணி நேரம் செலவு செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்னு ஒரு ஒரு பொன்மொழி படிச்சிருக்கேன். அது எவ்வளோ பெரிய உண்மை. உண்மையிலேயே அப்படியே ரெண்டாக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த ராகு பண்ணுவார். ராகு உடம்புல உட்கார்ந்துருக்கார். மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் ஒன்று பத்து கூடியவர் மறைந்திருக்கிறார். தொழில ரொம்ப டல்லு, வர்றதெல்லாம் வரும், வர்றதெல்லாம் அன்றாட போஜனத்துக்கு சாப்பாட்டுக்கு ஹெல்ப்பாக இருக்குமே தவிர பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு எதுவும் இருக்காது. இந்த மார்ச் வணங்க வணங்க உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இதான் உங்களுக்கான ஒரே வழி, நீங்க சரியாகிறதுக்கான ஒரே வழி அதுதான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் என்ன பண்ண போறோம்? மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் என்ன பலன்களை தருகிறது? இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தந்துச்சா? ஒன்றும் இல்லை. அப்போ இந்த மாசமும் ஒன்றும் இல்லை. மீனராசிக்காரர்கள் ரொம்ப பாடாப்படுறீங்க இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகுனால. இந்த ராகு பயம் பண்ற வேலை இருக்கே, ஒன்று ரெண்டு கிடையாது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை, டிஸ்ட்ராக்ஷன்ஸு, எப்போ பார்த்தாலும் டென்ஷனு. புதுப்பேட்டையில் சொல்ற மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் நான் சந்தோஷமா இருக்கக்கூடாதுல்ல, இன்னைக்கும் தலை மேலே கத்தி வச்சுனே தூக்கிட்டே ஓடணும்ல, என் உடம்பெல்லாம் ரத்தமாகணும்ல அப்படிமா. அது அப்போ அந்த டைலாக் அப்போ புரியல, இப்போ புரியுது அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்காரர்கள் ஒரு பரபரப்புலேயே இருப்பீங்க. ஒரு நாள் சந்தோஷமா இருக்க முடியாது. இந்த கிரகங்கள் ஒரே ஒரு நாள் உங்களை சந்தோஷமா இருக்கக்கூடாது. எப்ப பார்த்தாலும் எது பின்னாடியாவது துரத்திக்கிட்டு, இந்த வர்கீஸு கதை தான் உங்க கதை. எனக்கு நானே பிரச்சனையை உண்டாக்கிட்டு, எனக்கு நானே பிஸியாகி, எனக்கு நானே சோகமாகி, எனக்கு நானே ஆறுதல் படுத்திக்கிட்டு, எனக்கு நானே சரி பண்ணிடுவேன்டா அதாமலே இந்த வர்கீஸு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி எல்லாரையும் பிஸியாக்கி விட்டு, டுவர்ட்ஸ் the problem எல்லாரையும் ஃபீலிங்ஸ் ஆக்கி விட்டு இதெல்லாம் நடக்கும். காரணம் என்னவென்றால் மூன்று எட்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல உட்காந்துருக்காங்க. மீனராசிக்காரங்களா உடம்பு டல்லா ஃபீல் பண்ணுவீங்க, உடம்பு டல்லா இருக்கும். காரணம் என்னன்னா மூன்று எட்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல உட்காந்துருக்காரு. எட்டு குடைவன் குட்டிச்சுவராக்குவான்னு பேர். எட்டு கூடிய சுக்கிரன் உடம்புல உட்காரக்கூடாது. அதுலயும் குருவுக்கு ஜென்ம எதிரி சுக்கிரன். அவர் உட்காரும் போது என்ன ஆகும்னா செய்யற வேலையில டிஸ்ட்ராக்ஷன், அட போடா பார்த்துக்கலாம் நம்ம பார்க்காததா என்ற எண்ணங்கள் வரும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, தீய எண்ணங்கள் உங்களுக்கு வருவ வர்றது எங்கிருந்து ஆரம்பிக்கும்? ஒரு எல்லா மத நூல்களும் எழுதுறாங்க, கெட்ட நேரம் எங்கிருந்து துவங்குகிறது என்றால் சோம்பேறித்தனத்திலிருந்து தொடங்குகிறது. கெட்ட நேரம் எங்கிருந்து தொடங்குகிறது? உங்களுடைய வேலையில் பொறுப்பின்மையிலிருந்து தொடங்குகிறது கெட்ட நேரம். நீங்க எப்ப வேலையை மதிக்கலையோ வேலை உங்களை மதிக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சுச்சுவேஷன் சரியில்லைன்னா என்ன பண்ணும்? நிறைய வேலை பார்க்கணும். நிறைய வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒர்க் உங்களை கை கொடுக்கும். உலகத்துல பெரிய சாமி என்ன சாமி? வேலை தான் சாமி. இந்த வேலை உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த சாமி அந்த சாமின்னா நமக்கு தெரியாது, வேலை தாங்க சாமி. இந்த வேலையை நீங்க நம்புங்க, உங்களுக்கு சரியாகும். அப்போ இந்த உடம்புல அந்த படாப்படுத்துற சுக்கிரனும் ராகுவும் ஆறுக்குடைய சூரியனும் ரொம்ப பரிதாபம், ஏழுக்குடைய பாதகாதிபதி புதனும் ஒன்று ரெண்டு கிடையாது. இவ்வளவு கெட்ட பாயிண்ட்ஸ் உடம்புல இருக்கு. பாதகாதிபதி புதன் உடம்புல உட்காந்துருக்கான், ஆறுக்குடைய சூரியன் உட்காந்துருக்கான். இந்த நேரத்துல என்னடான்னா இவன் உட்காந்துருக்கான், உச்சம் பெற்ற சுக்கிரன் உட்காந்துருக்கான், ராகுவோட உட்காந்துருக்கான். எல்லாருமா சேர்ந்து பண்ணும்போது உடம்பு உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. நீங்க வண்டியை லெஃப்ட்ல ஓட்டுனீங்கன்னா அது ரைட்ல ஓடும். சொல்லுங்க வாத்தியாரே, சுகர் மாத்திரை போட்டு வந்துடுறேன். சுகர் மாத்திரை போடுறவன்லாம் பாட்சா பைக் அசிஸ்டன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட அசிஸ்டன்ட் எல்லாம் நமக்கு மேல வியாதியஸ்தரா இருப்பான். அண்ணே வணக்கண்ணே, நீங்க சுகர் மாத்திரை போடுற நேரண்ணே. இந்த உடம்பு பிரச்சனை இருக்கே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உடம்ப பிரச்சனையா வச்சுக்கிட்டு உங்களால எதையுமே சாதிக்க முடியாது. நீங்க அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அதெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு ஸ்டாமினா இருந்தா தானே. இதுக்கெல்லாம் சார் நல்லா புரிஞ்சுக்கணும், உலகத்துல மிகப்பெரிய சொத்தே உங்க உடம்பு தான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப வயசாகும். மிக அந்த உடம்பார் அழிவார் உட உயிரார் அழிவார்ம்பாங்க. இந்த உடம்பு நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க நினைச்சதை உங்களால சாதிக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். உடம்பு நல்லா இல்லைன்னா நீங்க நினைச்சதை சாதிக்க முடியாது. உடம்பு நல்லா இருக்க என்ன வேணும்? கெட்ட பழக்கங்கள்ல இருந்து விடுதலை பெறணும். இந்த ராகு தரும் கெட்ட பலன். ராகு உடம்புலேயே உட்காந்து கூப்பிட்டுட்டே இருப்பார், வா வா கமான் கமான் வா வா, இன்னைக்கு சாயந்தரம் பார்ட்டி பண்ணலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம், ஃபன் பண்ணலாம். இந்த ஃபன் பண்ணுறவங்களுக்குலாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்ம இப்போ என்ன கிழிச்சிட்டோன்னு நம்ம ஃபன் பண்ணுறோம். ஸோ அப்போது வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்கணும். ஜெயிச்சவங்களோட ஒரு அரை மணி நேரம் செலவு செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்னு ஒரு ஒரு பொன்மொழி படிச்சிருக்கேன். அது எவ்வளோ பெரிய உண்மை. உண்மையிலேயே உங்களுக்கு நமக்கு புத்தி வரணும்னா ஜெயித்தவர்களுடன் உட்காந்து அரை மணி நேரம் பேசுங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைலை பாருங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு பொறாமையாக இருக்கும், நம்ம எவ்வளோ மோசமாக இருக்கோங்கிறது. அவங்க அவங்க டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, கரெக்டாக டைமுக்கு தூங்கிடுறாங்க, எந்திரிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, வாக்கிங் போகிறாங்க, படிக்கிறாங்க. ஆனால் நம்ம லைஃப் எப்படி டிசைன் பண்ணி வச்சுருக்கோம்? அந்த மொபைலை எடுத்து எப்போ பார்த்தாலும் சோசியல் மீடியா, எப்போ பார்த்தாலும் ஸ்டேட்டஸ், யோ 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 யோப்பா. இந்த இதுதான் நம்மளை கெடுக்கிற சக்தி. ராகு தான். எதுக்கு இதில் சொல்லனா உங்களுக்கு மோட்டிவேஷனுக்காக சொல்லலை. ராகு தான் அந்த இணையம், இணையம் எனும் பணைய சிறை. இதுலேருந்து விடுபடுங்கள். இந்த ராகு எப்படியோ இந்த மே பத்தொன்பதாம் தேதி உங்களை விட்டு ஒழிஞ்சு போகிறான். சந்தோஷம், போயிட்டு வா ராஜா. இந்த ராகுவால் நீங்கள் பட்ட பாடு ஒன்று ரெண்டு கிடையாது. குடும்பத்தையே ரெண்டாக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த ராகு பண்ணுவார். இந்த ராகு உடம்புல உட்கார்ந்துருக்கார். மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் ஒன்று பத்து கூடியவர் மறைந்திருக்கிறார். தொழிலில் ரொம்ப டல்லு, வர்றதெல்லாம் வரும், வர்றதெல்லாம் அன்றாட போஜனத்துக்கு சாப்பாட்டுக்கு ஹெல்ப்பாக இருக்குமே தவிர பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு எதுவும் இருக்காது. இந்த மார்ச் மாதம் ஏப்ரலுக்கு பிறகுதான் உங்களுக்கு நற்காலம் என்பதை தொடங்கும். சொல்லப்போனால் மேக்கு அப்புறம் இந்த குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு சோதனை காலமான ஒரு மாதமாகத்தான் இருக்கும். காரணம், உங்களுக்கு ஏழுல ராசியில ராகு, ஏழுல கேது.
ஏழுங்கிறது என்ன அப்படின்னா மனைவி. மனைவி இருக்கிற குடும்பஸ்தானத்துல கேது இருப்பதால் தொடர்ந்து நீங்க குடும்பத்துடன் ஒரு பிரச்சனை, மனைவி கிட்ட எதையாவது மறைக்க முயற்சி பண்ணாதீங்க. உலகத்திலேயே மனைவி கிட்ட ஏதாவது மறைக்க மறைக்க முயற்சி பண்ணீங்கன்னா இந்த கேஸுக்கு தண்டனைக்கு மன்னிப்பே கிடையாது. நீங்க வேற எல்லா கேஸுக்கும் ம மன்னிப்பு உண்டு, இந்த கேஸுக்கு மட்டும் மன்னிப்பு கிடையாது. நீங்க மறைக்க முயற்சி பண்ணாதீங்க. என்ன தப்பு பண்ணாலும் ஆமா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு திட்டு விழும், மூணாவது நாள் சரியாயிடும். ஆனா நீங்க மறைக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய துரோகமாக கருதப்பட்டு லைஃபே முறிஞ்சு போயிடும். சின்ன தப்பு தான், அதை ஒத்துக்குங்க. ஆமா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோரும் அதை புரிந்து கொள்பவர்கள் தான். ஆனா அதை எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்கிறதான் விஷயம். ஸோ மீன மீனராசிக்காரர்கள் ராசியில இப்ப சனி வேற வரப்போறார். இந்த மார்ச் எண்டுக்கு அப்புறம் இன்னும் லோடு அதிகமாகும். ஸோ சனி வேற ராசியில வந்துட்டாருன்னா உங்களால் தாங்கவே முடியாத லோடெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே ஐந்து கிரக சேர்க்கை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம். இந்த ஐந்து கிரகங்களும் உடம்புல உட்காரும் போது மிகப்பெரிய அபாயத்தை எல்லாம் உண்டு பண்ணும். ஸோ ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ இப்போ இந்த மீனராசிக்காரர்கள் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சுக்கரனுக்கு பிரீத்தி பண்ணணும். லட்சுமி நரசிம்ம சுவாமி போய் பார்க்கணும், ஸ்ரீரங்கநாதரை போய் பார்க்கணும், சுக்கிர பகவானுடைய சுக்கரனுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபட வேண்டும். சுக்கிரன் சுக்கர இது சொல்றாங்க இல்லையா, வெள்ளி சுக்கர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாறு கருளே. அப்போ அந்த சுக்கரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய். இப்போ சுக்கிர பகவானை வழிபடணும். வெள்ளை தாமரைகள் வைத்து நீங்கள் லக்ஷ்மியை வழிபடணும். லக்ஷ்மியை வணங்க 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 உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இதான் உங்களுக்கான ஒரே வழி, நீங்க சரியாகிறதுக்கான ஒரே வழி அதுதான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இவரால் தரக்கூடிய நற்பலன்கள் என்ன, இந்த இவர்களால் சனியால் ஏற்படக்கூடிய நற்பலன் என்னன்னா, உங்களுக்கு சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நகர்ந்து நகர்ந்து மெல்ல ராசிக்கு வருகிறார். இதே பெரிய விஷயம். விரயங்கள் எல்லாம் குறைஞ்சாச்சு. சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது எல்லா விரயத்தையும் குறைத்து விட்டார். விரயமே இனி இருக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல காலத்தை உருவாக்குறார். ஸோ மார்ச் மாதம் என்பது உங்களுடைய மாதம், சந்தோஷமான மாதம். ஹாப்பியாக கொண்டாடுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ளும். ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா பிராண்ட். ஸ்ரீமடம் நடத்துகின்ற இந்த மார்ச் மாத இந்த சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். என்ன பண்ணணும், நான் அந்த ஹோமத்துக்கு என்ன செய்யணும், கீழே போயிட்டு இருக்க அந்த ரெண்டு நம்பரை கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.